செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிறைவு பெற்ற பின்னர் இராணுவ புலனாய்வினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு சம்பவம் தொடர்பில் ஓரிரு தினங்களுக்கு முன்னர் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் நாம் கூறியிருந்தோம். அந்த மக்கள் அணிதிரண்டதில் அந்த இராணுவ புலனாய்வாளர்கள் இப்போதும் அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளவில்லை. அந்த ஒழுங்குபடுத்தல்கள் எப்படியான வகையில் ஒழுங்குபடுத்தப்பட்டது என்பது தொடர்பில் எல்லாம் அவர்களிடம் சந்தேகம் நிலவிக் கொண்டிருக்கின்றது என்கின்ற செய்தியை ஓரிரு தினங்களுக்கு முன்னர் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் வழங்கியிருந்தோம். ஆனால் அதைவிட மிகவும் முக்கியமான அல்லது ஆபத்து நிறைந்த ஒரு சம்பவம் முள்ளிவாய்க்கால் பகுதியில் நடந்திருக்கின்றது. அவை தொடர்பில் பலருக்கும் தெரியும், ஆனால் என்னவென்பதை பலரும் உணரவில்லை. பலராலும் அறியப்பட்டிருக்கின்றது, பலராலும் உணரப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதுதான் அந்த விடயமா என்பது தொடர்பில் யாரிடமும் முறையான புரிதல் இல்லை. இவை தொடர்பில் மே 18 நிறைவு பெற்ற பின்னர் நீண்ட கள ஆய்வு, பல ஊடகவியலாளருடனான உரையாடல்கள், பல முக்கிய துறை சார்ந்திருக்கக்கூடியவர்களுடனான உரையாடல்கள், அதற்கும் அப்பால் சமூகத்தில் இருக்கக்கூடிய பலருடனான உரையாடல், மக்களுடனான உரையாடல் என்று பலருடன் இது தொடர்பிலான உரையாடல்களை மேற்கொள்ளப்பட்ட பின்னர் இவை தொடர்பில் ஒரு முடிவு சந்தேகமாக இருக்கின்றது. அந்த சந்தேகம் தொடர்பிலான கருத்துக்களைத்தான் இந்த இடத்தில் பகிர்ந்து கொள்ளலாம் என்று செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் உங்களை அழைத்துக் கொள்கின்றோம். இலத்திரனியல் யுகம்தான் இன்று உலகத்தை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது. இலத்திரனியல் யுகத்தின் முறைமைக்குள் இன்று உலகம் முழுமையாக தன்னை கட்டமைத்துக் கொண்டிருக்கின்றது. பல தாக்குதல்களாக இருக்கலாம், பல நடவடிக்கைகளாக இருக்கலாம், பல புலனாய்வு தகவல்களை பெறுவதாக இருக்கலாம், புலனாய்வு துறை சார்ந்த விடயங்களாக இருக்கலாம். அந்த இலத்திரனியல் யுத்த முறைமைகளுக்குள் மிக முக்கியமானதொன்றாக பார்க்கப்படுகிறது ஜார்மர் முறையிலான யுத்த முறைமை. இந்த முறைமையால் எப்படியான விவகாரங்கள் இடம்பெறுகின்றது? நவீன இலத்திரனியல் யுகத்தில் நவீன ஆயுதங்களின் ஊடான யுத்தங்களை மேற்கொள்ளும் பல நாடுகள் இந்த வகையான யுத்தங்களை தாங்கள் செல்லுகின்ற பகுதிகள் அல்லது தாங்கள் தாக்குதல் நடத்த முற்படுகின்ற பகுதிகளுக்குள் இந்த ஜார்மர் எக்யூப்மெண்ட்ஸ் மூலமான தாக்குதலை தடை செய்கின்ற ஒரு உத்தியாகவும் தாக்குதலின் உபாயத்தினுடைய ஒரு முக்கிய பகுதியாகவும் எல்லா நாடுகளும் பின்பற்றி கொண்டிருக்கின்றன. அது குறிப்பாக சொல்ல போனால் எதிரிகளின் செய்திகளை அந்த மக்கள் அறிந்துவிடக் கூடாது, ஒரு தரப்பு செய்திகளை அறிய வேண்டுமாக இருக்கலாம், அல்லது உளவியல் ரீதியாக மக்கள் எழுச்சி அடைகின்ற விவகாரமாக இருக்கலாம், அல்லது உளவியல் ரீதியாக மக்கள் பலமடைந்து விடுகின்ற நிகழ்வுகளை என்று கருதுகின்ற விடயங்களில் அரசு இந்த ஜார்மர் தாக்குதலை நடத்துகின்ற ஒரு விவகாரம் இருக்கின்றது. இந்த ஜார்மர் தாக்குதலை நடத்துகின்ற போது ஜார்மர் தாக்குதல் என்பது பலராலும் உணரப்படுகின்றது, ஆனால் வெளிப்படுத்துவதற்கு தெரியாமல் இருக்கின்றது. இந்த தாக்குதலை நடத்துவதற்கு இராணுவ புலனாய்வு பிரிவினர், தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் பிரிவு என்பது இதில் முக்கியம் பெறுகின்றது. இந்த வகையான ஒரு சம்பவம் தான் இப்போது இடம்பெற்றிருக்கின்றது. மே 18 என்பது ஒட்டுமொத்த தமிழர்களையும் கதிகலங்க வைத்து, நிலைகுலைய வைத்து, உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு கிட்டத்தட்ட சொல்ல போனால் அந்த மக்களினுடைய ஒரு மரண வீடாகத்தான் இருக்கின்றது. ஈழத்தமிழர்களின் பெரும் மரண ஓலம் இடம்பெற்ற நாள் தான் மே 18. அன்று எல்லா மக்களும் தங்களுடைய கண்ணீர், தங்களுடைய கவலைகள், கஷ்டங்கள், வேதனைகள் அனைத்தையும் ஒப்பாரி மூலமாக தீர்த்துக் கொள்வார்கள். அந்த கண்ணீரோடு விளையாடுகின்ற ஒரு சம்பவம் இங்கு இடம்பெற்றிருக்கிறதா என்கின்ற சந்தேகம் தான் வலுக்கின்றது. எல்லோரும் கூறினார்கள், இப்போது இருக்கக்கூடிய ஆட்சி ஏறுகின்ற போது, அனுர அரசு வருகின்ற போது அவர்கள் முள்ளிவாய்க்காலை நடத்துவார்கள். முள்ளிவாய்க்கால் அனுஷ்டிக்கின்ற போது அவர்கள் பங்கெடுக்காவிட்டாலும் அதற்குரிய மரியாதையை கொடுப்பார்கள். மரியாதையை கொடுத்தார்கள். ஆனால் அந்த மரியாதைக்கு அப்பால் அந்த இடத்திலிருந்த இணைய வசதிகள் தடை செய்யப்பட்டதா என்கின்ற சந்தேகம் தான் இப்போது வலுக்கின்றது. அந்த பகுதியிலே பல ஊடகவியலாளர்கள் உணர்ந்திருக்கக்கூடிய தகவல் எப்படி இருக்கின்றது என்றால், மே 18 அதில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்று மக்கள் அணி அணியாக திரள்கிறார்கள். மக்களுடைய திரட்சி அதிகரிக்கின்றது. அப்போதெல்லாம் இணைய வசதிகள் இயல்பாக இருக்கின்றது. மக்கள் எல்லோரும் சாதாரண நிலையில் தொலைபேசியிலே நேரடி அழைப்புகளை மேற்கொள்ளுகின்றார்கள். மற்றது செயலிகள் மூலம் அழைப்புகளை மேற்கொண்டு இயல்பாகவே இந்த உரையாடல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மக்களும் அதில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். திடீரென 10 மணி தொடக்கம் 10:05 இடையில் ஒரு சாதாரணமான ஒரு குறைகின்ற, அதாவது இணைய வசதி குறைகின்றதை உணர்கின்றார்கள். அப்போது எங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு புரிதல் என்னவென்று சொன்னால், அதிகளவான மக்கள் இணைய சேவையை பயன்படுத்தினால் அந்த இணைய சேவை என்பது சாதாரணமாகிவிடும் அல்லது குறைந்து விடும் என்று பலரும் எண்ணுகின்றார்கள். 10:15 அளவில், அதாவது முள்ளிவாய்க்கால் பிரகடனம் வாசிப்பதற்கு அந்த மேடை தயாராகின்றது, வாசிக்கப்படுகின்ற போது கிட்டத்தட்ட அந்த பகுதியிலே இணைய வசதிகள் முழுமையாக செயலிழக்கின்றது. முழுமையாக அந்த இணைய வசதிகள் செயலிழக்கின்றது என்று கூறுகின்ற போது அப்போது எல்லோரும் கூறுகின்றார்கள், எல்லோரும் நேரலையை விடுகின்றார்கள், எல்லோரும் நேரலையை பயன்படுத்துகின்றார்கள், எல்லோரும் முகநூலை பயன்படுத்துகிறார்கள் என்று. எப்படி அந்த மக்கள் கூடுகின்ற போது அல்லது அந்த மக்களுடைய திரட்சி அந்த முள்ளிவாய்க்கால் திடலிலே நிற்கின்ற போதெல்லாம் குறையாத இணைய வசதி எப்படி திடீரென்று குறைந்தது என்பதுதான் இங்கு சந்தேகமாக இருக்கின்றது. குறிப்பாக பல ஊடகவியலாளர்கள் அந்த திடலிலே நின்றார்கள். அவர்கள் ஒரு புகைப்படத்தை கூட அந்த ஊடகங்களுக்கு அனுப்ப முடியாத ஒரு பெரும் நெருக்கடி இருந்தது. ஒரு சிறிய வீடியோவை அனுப்ப முடியாத ஒரு நெருக்கடி இருந்தது. அப்படியாயின் இது திட்டமிடப்பட்ட வகையில் அரசு ஈழத்தமிழர்களுடைய கண்ணீரோடு விளையாடி இருக்கின்றது அல்லது கண்ணீரோடு விளையாடுகின்ற சந்தர்ப்பம் இடம்பெற்றிருக்கிறதா என்கிற சந்தேகம் பலரிடமும் இருக்கின்றது. கடந்த காலங்களில் மிகவும் கொடுங்கோல் ஆட்சியெல்லாம் இடம்பெற்றது. மஹிந்த ராஜபக்சவின் கொடுங்கோல் ஆட்சி, அதன் பின்னர் கோட்டாபாய ராஜபக்சவின் கொடுங்கோல் ஆட்சியில் எல்லாம் இந்த விவகாரம் பெரிய அளவில் இந்த ஜார்மர் தாக்குதல் இடம்பெறவில்லை. ஜாமர் தாக்குதலை நோக்கி யாரும் நகரவில்லை. நல்லாட்சி கால பகுதியில் இந்த யார்மர் கட்டமைப்பு பயன்படுத்தப்பட்டது. சில கலவரங்கள் ஏற்பட்ட போது அரசே அந்த விடயங்களை கையாண்டு சில பகுதிகளில் இணைய வசதிகளை துண்டித்திருந்தது. யுத்த காலத்தோடு ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் நேரடியாக தொடர்புபட்டவர்கள், இடப்பெயர்வுகளோடு தொடர்புபட்டவர்கள்.
விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்து இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் இடம்பெயர்ந்தவர்கள். விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற போது அரசின் தாக்குதல் பலவற்றை நாங்கள் எதிர்கொண்டிருக்கிறோம். அந்த கால பகுதியில் எல்லாம் ஒரு விடயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இராணுவத்தினர் விடுதலை புலிகளின் பகுதிக்குள் நுழைய போகின்றார்கள் அல்லது விடுதலை புலிகளின் பகுதிக்குள் ஒரு தாக்குதல் இடம்பெறப் போகிறது என்றால் முதலாவதாக அங்கு செயலிழக்க செய்யப்படுவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அரச தொலைத்தொடர்பு நிறுவனத்தால் CDMA ஒரு தொலைபேசி ஒன்று வழங்கப்பட்டிருந்தது. அவற்றுக்கான இணைய தொடர்புகள் வந்து கூடுதலாக அந்த டவரை மையப்படுத்தியே வரும். அந்த வசதிகள் கூட அங்கு கட்டுப்படுத்தப்பட்டு அந்த யுத்த கால பகுதியிலே அவை கூட விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதியிலே சில அலுவலகங்களில் அந்த தொலைபேசி அழைப்புகள் இருக்கின்ற போது அவை கூட துண்டிக்கப்பட்டு அல்லது அவற்றுக்கான செயற்பாடுகள் குறைகின்ற போது எம்மவர்கள் உரையாடி கொள்வார்கள். இராணுவம் ஏதோ ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப் போகின்றது, இராணுவ தாக்குதல் ஒன்று இடம்பெறப் போகின்றது, பலருடைய கையடக்க தொலைபேசிகளின் சிக்னல் குறைகின்றது அல்லது அதனுடைய வசதிகள் குறைவாக இருக்கின்றது, ஏதோ இடம்பெறப் போகிறது என்பதை உணர்ந்திருக்கணும். அதே விவகாரம் தான் இங்கு இடம்பெற்றது. எங்கு இடம்பெற்றது? முள்ளிவாய்க்கால் பகுதியில் அனுர அரசு பரீட்சார்த்தமாக இதனை முயற்சி செய்து பார்த்ததா என்கின்ற சந்தேகம் தான் இருக்கின்றது. அவை பயன்படுத்தப்பட்டதற்கான எந்த ஒரு புகைப்படங்களோ அல்லது வீடியோக்களோ இல்லை. மக்கள் அதிகமாக இருந்த பகுதியில் எப்படி திடீரென இவை குறைக்கப்பட்டது? ஜார்மர் தாக்குதலுக்கான அத்தனை குணாதிசயங்களும் முள்ளிவாய்க்கால் மண்ணில் இருந்திருக்கின்றன அல்லது இருந்திருப்பதை ஊடகவியலாளர்கள் உணர்ந்திருக்கின்றார்கள் என்கிற செய்திதான் இப்போது எல்லோராலும் பார்க்கப்படுகின்றது. இதில் விசேட அம்சம் என்னவென்று சொன்னால், இந்த விவகாரத்தை அல்லது இந்த விடயத்தை எல்லோரும் உணர்ந்திருக்கின்றார்கள். ஆனால் யாரும் இந்த விவகாரமாக பலர் சிந்தித்திருக்கின்றார்கள் இப்படி நடந்திருக்குமா என்று. ஆனால் எங்கும் வெளிப்படுத்தப்படவில்லை. இந்த முள்ளிவாய்க்கால் பகுதியிலே ஒரு மணத்தியாலம் 40 நிமிடங்கள் இணைய வசதிகள் மிக மிக குறைவாக இருந்திருக்கின்றது. இவை எல்லோராலும் உணரப்பட்டிருக்கின்றது. இப்போது ஒரு விடயத்தை தான் இங்கு வெளிப்படையாக கேட்க வேண்டியிருக்கின்றது. இந்த அரசு பொறுப்பெடுப்பதற்கு முன்னர் இந்த அரசு மீது பல குற்றச்சாட்டுக்களை பல தளங்களில் நாங்கள் முன்வைத்த போது, நீங்கள் அனுர அரசுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும், அனுர அரசுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும், அவர்களை நீங்கள் விமர்சிக்க முடியாது, அவர்கள் தமிழர்களின் தோழராகவும் இருப்பார்கள் என்று கூறிய எம்மவர்களிடம் ஒரு வினாவைத்தான் கேட்கின்றோம். இந்த அரசு இப்படியான விடயங்களை செய்கின்ற போது அவர்களுக்கும் பலர் இழந்திருக்கின்றார்கள். அந்த இறந்தவர்களை நினைவு கூறுகின்ற மக்கள் விடுதலை முன்னணி என்கின்ற பெயரில் இயங்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அரசினுடைய இந்த செயற்பாடு எப்படி பார்க்கப்படுகின்றது? அன்று நாங்கள் உங்களுக்கு ஒரு தகவலை கூறியிருந்தோம். இராணுவ புலனாய்வு பிரிவினரே ஒரு திகைப்பில் இருக்கின்றார்கள் முள்ளிவாய்க்காலில் திரண்ட ஆயிரக்கணக்கான மக்களினுடைய திரட்சி தொடர்பில். அதன் பின்னரும் இன்று இன்னும் ஒரு விடயம் பரீட்சார்த்தமாக செய்யப்பட்டிருக்கலாம் என்று எல்லோராலும் சந்தேகிக்கப்படுகின்றது. இன்று உடைத்து பேச வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டம். இந்த அரசு ஒடுக்குமுறையை நோக்கி நகருகின்றது என்பதற்கான பல ஆதாரங்கள் இருக்கின்றன. இன்று வனலாகாவை காரணம் காட்டி பல காணிகள் எல்லையிடப்படுகின்றன கிழக்கு மாகாணத்திலே. வடமாகாணத்திலே வர்த்தமானி அறிவித்தல் மூலம் பல காணிகள் சுவீகரிப்புக்கான ஒரு பெரும் நகர்வை நோக்கி நகர்கின்றது. கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய காணிகள் இன்று பல அரச துறைகளை நோக்கிய அபகரிப்பு செய்கின்ற நிலை இருக்கின்றது. அடுத்ததாக இன்று தமிழர்களுடைய கண்ணீரோடும் இந்த அரசு விளையாடி இருக்கின்றது. அப்படியாயின் இந்த அரசு ஜார்மர் தாக்குதல் நடத்தவில்லை என்றால், அதுக்கும் இந்த அரசுக்கும் தொடர்பு படவில்லை என்றால், இராணுவ புலனாய்வு பிரிவினர் தான் அதனை இயக்கினார்கள் என்றால், முப்படையின் தலைவராக இருக்கக்கூடிய ஜனாதிபதி அவர்களுடைய உத்தரவு இல்லாமல் இந்த விவகாரம் கையாளப்பட்டிருக்குமா? அல்லது தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தான் இந்த விவகாரத்தை கையாண்டதென்று அரசு இது தொடர்பில் கூற முற்பட்டால், அரசினுடைய செயற்பாடுகளை இன்று இயக்குகின்றவர்கள் யார்? இராணுவம் வேறாக அரசு வேறாக இயங்குகின்றதா? இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழர்களுடைய உணர்வுகளில் ஒரு பரீட்சாத்தமான முயற்சி இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்து என்ன இடம்பெறப் போகின்றது? அடுத்து வரப்போவது நவம்பர் மாதம் மாவீரர் நாள். அதில் கெடுபிடிகள் அதிகரிக்கப்பட போகின்றதா? அதற்கு முன்னர் விஜிதகேரத்துடைய எச்சரிக்கை இங்கு அவதானமாக பார்க்க வேண்டியிருக்கின்றது. இன அழிப்பு தொடர்பில் யாரும் உச்சரித்தால் சட்ட ரீதியாக எதிர்கொள்வதற்கு தயார் என்று கூறிய விஜிதகேரத் இன்னும் ஒரு விடயத்தை உரக்கச் சொல்லுகின்றார். என்ன விடயம்? அதிகளவான ஆசனங்களோடு அறுதி பெரும்பான்மையோடு நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அரசு என்ன சட்டங்களையும் இயற்றுவதற்கு முழுமையான வலிமையோடு இருக்கின்றது என்கின்றார். அப்படியாயின் தமிழர்களின் உணர்வுபூர்வமான நாட்களை இனி வருகின்ற நாட்களில் வெளிப்படுத்துவதற்கு எதிரான சட்டங்களை இந்த அரசு கொண்டு வரப்போகின்றதா? இப்போது ஜார்மர் தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதலின் வெளிப்பாடு சந்தேகமாகத்தான் இருக்கின்றது. அவை உறுதிப்படுத்தப்படவில்லை. முள்ளிவாய்க்காலின் எந்த பகுதியில் எதுவும் கனரக வாகனங்கள் இருந்ததா அல்லது தொலைத்தொடர்புகள் கோபுரத்தினூடாக இவை கட்டுப்படுத்தப்பட்டதா? இந்த ஜார்மர் கருவிகள் அதிசக்தி வாய்ந்த கருவிகள், சாதாரண கருவிகள் இருக்கின்றது, அல்லது மக்களோடு மக்களாக அந்த கருவிகளோடு பலர் அந்த இடங்களில் நுழைந்தார்களா? அதாவது அந்த டிவைஸை பயன்படுத்தி அந்த பகுதியிலே ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் அதனை பயன்படுத்தினால், சாதாரண கருவியை அவர்கள் பயன்படுத்துகின்ற போது மக்கள் கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கின்ற போது இதனை அவதானித்திருக்க மாட்டார். அப்படி யாராவதுடைய நடமாட்டம் உங்களால் அவதானிக்கப்பட்டதா? அல்லது இலகுரக வாகனங்கள் முள்ளிவாய்க்காலின் சுற்றுப்புறங்களில் இருந்ததா? இவைகள் மக்களாகிய உங்களிடம் நாங்கள் ஒரு கேள்வியாகவும் உங்களுக்கான ஒரு முன்னெச்சரிக்கையாகவும் வழங்குகின்றோம். எங்களுடைய நிலங்களை இன்னும் ஒருவர் ஆளுகை செய்கின்ற போது எங்களுடைய உணர்வுகளையும் அந்த நிலங்களில் வெளிப்படுத்த முடியாத ஒரு ஆபத்தான அல்லது ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் தமிழினம் நகர்ந்து கொண்டிருக்கின்றதா? இறந்தவர்களை நினைவு கூற முடியாத ஒரு துன்பியல் சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றதா? மே 18 முள்ளிவாய்க்காலில் நடந்த ரகசிய நடவடிக்கைகளின் பின்னணியில் யார் இருந்தது? இதனை அரசு கண்டுபிடிக்குமா அல்லது அரசும் உடந்தையா? யார் மீது இந்த குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது என்பதை அரசு உடனடியாக வெளிப்படுத்துமா? இப்படியான பல உண்மைகள் இன்னும் புதைந்திருக்கின்றன. இனி வருகின்ற நாட்களில் இவை தொடர்பான இன்னும் பல மேலதிக தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.